இப்படி ஒரு மழை துபாயில் பெய்யும்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நைட்டு ஒரு பத்தரை இந்திய டைம் படி பார்க்க போனோம்னா ஒரு பன்னெண்டரை ஒன்று ஒரு மணியை போல் பெ ஆரம்பித்த மழை நல்லா பெரிய லெவலில் பெய்ய ஆரம்பிச்சிச்சு. எப்படி பேஞ்சிட்ருக்குங்கிறத பாருங்கள். உண்மையிலே வந்துட்டு துபாயில் மழை பெய்யும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? ஒரு பாலைவன பூமியில் மழை பெய்யும் பொழுது அது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். ஆமாம், பாருங்கள், நாங்கள் ரசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நீங்களும் ரசிங்க.